வாழ்க வளமுடன்க. பிரியாணிலையும் ஃப்ரைட் ரைஸ்லேயும் யூஸ் பண்ணக்கூடிய ரம்ப இலை செடி தாங்க இது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் நீர் வடியுது, கண் எரிச்சலாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் இந்த ரம்ப இலை கஷாயத்தை நம்ம தாராளமாக குடிக்கலாங்க. இதில் விட்டமின் ஏ கண்டென்ட் ஏகப்பட்டது கொட்டி கிடக்கு. தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இதை கஷாயமாக எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடுங்க. தொடர்ந்து ரம்ப இலை கஷாயத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் எடுத்துக்கும் போது கம்ப்ளீட்டாக அந்த கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுமே சரியாயிடுங்க. ஆனால் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த ரம்ப இலைகள் பாருங்கள், எவ்வளோ நல்லா டார்க் க்ரீனாக நெல் புல் மாதிரியே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அளவுக்கு இதில் அயன் கண்டென்ட் இருக்குங்க. நல்லா நம்மளுடைய பிளட் கவுண்ட்டை சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால கட்டாயமாக நம்ம இப்போ சாதாரணமாக நம்ம சாதம் வடிக்கும்போது கூட இதில் ரெண்டு மூணு இலைகள் நம்ம சேர்த்து போட்டு வடிக்கும்போது அந்த சாதத்துடைய நியூட்ரிஷன்ஸ் வந்து அதிகமாகுங்க. ஜென்ரலாக இதை நான்வெஜ் கூட தாங்க சேர்ப்பாங்க, ஃப்ளேவருக்காகவும் இதோட வாசனைக்காகவும். வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா எல்லா மீட் ஐட்டம்ஸ் கூடயும் இந்த ரம்ப இலையை சேர்த்து தான் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்து தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அப்போ தான் அதோட கவுச்சி வாசமே சுத்தமாக நம்மளுக்கு தெரியாது. ரம்ப இலை செடி எங்கே கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸில். எல்லா நர்சரிஸ்லேயுமே இப்போ அவைலபிளுங்க. ரம்ப இலை செடி வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு சின்ன பாட்டில் நீங்கள் இப்போ டுவெல் இன்ச் பாட்டில் வச்சிங்கனாவே போதும். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை உரம் கொடுத்தீங்கன்னா போதும், அது நல்லா ஃபாஸ்ட்டாகவே வளர்ந்துருங்க. நம்ம கட் பண்ண கட் பண்ண அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஈஸி மெயின்டெனன்ஸ் செடி தாங்க. அதனால் நம்ம தாராளமாக நம்ம ரோஸ் செடி அது இதுன்னு வைக்கிறோம். இந்த மாதிரியான நமக்கு யூஸ்ஃபுல்லான நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ரம்ப இலை செடியும் நம்மளுடைய தோட்டத்தில் கண்டிப்பாக வச்சு வளர்க்கணுங்க.